கன்னி ராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சப்தமஸ்தானத்துக்கு 3, 4, 5, 6 கிரகங்களுடைய தொடர்பு வருது. ஆனால் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 9 கிரகங்களும் உங்கள் ராசியை தான் பார்க்க போகிறாங்க இந்த மாத கடைசியில். ஸோ உங்களுக்கு you will be the centre of attraction for everybody. நீங்கள் தான் எல்லாருடைய கண் பார்வையிலும் இருப்பீங்க. அதனால் எந்த ஒரு சிறிய தவறு கூட உங்களை பெரிதாக பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சின்ன நல்லது பண்ணினா கூட உங்களை பூதாகாரமாக பெருமைப்படுத்தி பேசுவாங்க. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், 9ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ மாதம் முழுவதும் குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதே சமயம் கெடுதலை தரக்கூடிய குருவே உங்களுக்கு நல்லது பண்ணுறதுனால மற்ற கிரகங்கள்லாம், அதாவது புதன், சுக்கிரன், ராகு, இந்த மாதிரி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்லது தரக்கூடிய வகையில் இருக்காங்க. சரி, மாத கடைசியில் மார்ச் 14ஆம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. அதே சமயம் மார்ச் 29 சனியும் 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு பாதகம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், எதிரியோட வீட்டுக்கு போகிறதுனால சனிக்கு பலம் கம்மி. ஆனால் சனியுடைய பார்வையில் குரு வர்றதுனால மாத கடைசி 29, 30, 31 ஆகிய நாட்கள் குரு கொஞ்சம் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். ஆனால் நல்ல விஷயம் என்னன்னா, ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மாத கடைசிக்கு மேலே. ஸோ இந்த மாதத்திற்குண்டான நற்பலன்களை தரக்கூடிய நாட்கள் கன்னிராசி நண்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 1, 2, 5, 6, 7, 8, 9, 10, 11, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 24, 25, 26, 28, 29, 30ஆம் தேதி மாலை 4 மணி வரை உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய, மன நிம்மதியை தரக்கூடிய, சந்தோஷமான அனுபவங்கள் தரக்கூடிய நாட்கள். இதில் சந்திராஷ்டம நாட்கள் இதுதான் முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டால், அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் போகும்பொழுது மாத ஆரம்பத்தில் சனியின் பார்வையில் இருப்பார், மனக்குழப்பம் ஏற்படும். ஆனால் மாத பிற்பகுதியில், மாத கடைசியில் 30ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கு சனி போகும்பொழுது எந்த கிரகங்களின் பார்வை இருக்காது. ஆனாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். முன்கோபத்தை தந்து சங்கடங்களை ஏற்படுத்துவார். அது என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 3ஆம் தேதி காலை 6:40 மார்ச் 5 காலை 8:14 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் மாத ஆரம்பத்தில். மாத கடைசியில், அதாவது மார்ச் மாதம் 30ஆம் தேதி மாலை 4:36 முதல் ஏப்ரல் 1 மாலை 4:30 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் மாத கடைசியில்.
மார்ச் 30, 31 சங்கடத்தை தரும். மார்ச் 3, 4, 5 சங்கடத்தை தரும். வார்த்தைகளால் சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் 7ஆம் இடத்துக்கு சனி பெயர்ச்சியாகின்ற 29ஆம் தேதிக்கு மேலே சந்திராஷ்டம் வர்றதுனால உறவுகளால் உங்களுக்கு மனச்சங்கடங்கள், நீங்கள் யாரை ரொம்ப விரும்புகிறீங்களோ, யார்கிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருக்கீங்களோ அவங்க தான் உங்களை காயப்படுத்துவாங்க இந்த மார்ச் மாதம் கடைசியில். அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்த இளம் தலைமுறையினர், அதாவது படித்து கொண்டிருக்கும் அல்லது படிப்பை முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அல்லது வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், உங்களுடைய முயற்சியில் கடுமை இருந்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். அதாவது கஷ்டப்பட்டு வேலை பண்ணணும். உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனபேதம், வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முன்கோபத்தோடு பேசுவீங்க, உங்கள் தாயாரும் முன்கோபத்தோடு பேசுவாங்க. இதனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சிறு பிரிவு ஏற்படும். அதை பர்மனெண்ட் கிடையாது, டெம்பரவரி பிரிவு தான். வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான முயற்சி, சொந்த நிலம் சார்ந்த முதலீடுகள், வீடு சார்ந்த முதலீடுகள், இரும்பு சார்ந்த முதலீடுகள்லாம் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதும், அதுவும் குருவோட பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக தந்தை வழியில பண உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில பண உதவிகள் கிடைக்கும். இது திருமணமானவர்களுக்கு, திருமணமாகாதவர்களுக்கு தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் திருமண வயதினருக்கு தங்களுக்கு மனதிற்கு பிடித்த நபர்களை வீட்டுக்கு அறிமுகப்படுத்துவதற்கோ திருமணம் செய்து கொள்வதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். இதை சீக்கிரமாக பண்ணுங்க. அதாவது அடுத்த 4 மாதம் 6 மாதத்துக்குள்ளே பண்ணினா நல்லது. அதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னால் சனியுடைய பாதிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சங்கடங்கள் வரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களும் சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நீங்கள் கடின முயற்சி எடுத்தாதான் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதாவது உங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் கடினமாக இருக்கும். அதே சமயம் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் கொஞ்சம் பதட்டப்பட்டு செயல்படுவீங்க. அந்த பதட்டத்தின் காரணமாக உங்கள் மேலதிகாரிகள் உங்களை ஆசுவாசப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன் இப்படி அவசரப்படுற, நிதானமாக பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குது, அதனால் கவலைப்பட வேண்டாம். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் படிக்காமல் இருந்தாலே பாஸ் பண்ணிடுவீங்க. இப்போ கொஞ்சம் படிச்சுட்டா நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கொஞ்சம் கஷ்டப்படுங்களேன், நல்ல மார்க் எடுத்துடலாமா, எதுக்கு விடுவானே. அதாவது ஒரு குழந்தை வந்து 50 மார்க் எடுக்கிற குழந்தை கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் 80 மார்க் எடுக்கலான்னா அந்த கொஞ்சம் எஃபர்ட்டுக்கு போட்டால் என்ன தப்புன்னு கேட்குறேன் நான். ஸோ அந்த கஷ்டத்தை உணருங்கள், வாழ்க்கையில் வெற்றியை தேடி பயணிக்கும் வாய்ப்பு ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த வழக்கறிஞர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய மனிதர்களை பாராட்டு மழையில் நனையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது பாக்யாதிபதியான சுக்கிரன் தான் இரண்டாம் வீட்டு அதிபதி. அவர் உச்சம் பெற்று குருவோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய தொழில், அதாவது இந்த ராசியில பிறந்த தொழிலதிபர்கள் புதிய தொழில் முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்பும் அரசாங்க உதவியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அப்புறம் ஏன் சார் நாங்கள் பயப்படணும் அப்படின்னா, ஏழாம் இடத்துக்கு சனி வராருங்க. இந்த சனி சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஏழாம் இடத்துக்கு சனி வர்றதுனால உங்கள் பேரில் தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். நீங்கள் யார் கூட பழகுறீங்களோ அவர்களுடைய குதர்க்க முகம் வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக உங்ககிட்ட அவங்க வந்து அப்படி நெருக்கமாக இருக்காங்க, நட்போடு இருக்காங்க, உங்கள் பேரில் அன்போடு பண்போடு பாசத்தோடு இருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்குள்ள ஒரு செல்ஃபிஷ்னஸ் வரும். நான் எதுக்கு இவளுக்கு சப்போர்ட் பண்ணணும், நான் எதுக்கு இந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணணும், நான் எதுக்கு இந்த ஆளை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முன் யோசனைகள் வரும். ஏழாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக தந்தை வழியில் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வாக்கியஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது உங்களுடைய தந்தை ஸ்தானம், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணையின் இளைய சகோதர ஸ்தானம். இதெல்லாம் இளைய சகோதரம், வாழ்க்கை துணை, அதாவது உங்களுடைய மைத்துனர், உங்கள் அப்பா, இதெல்லாம் பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற நேரமாக இருக்கும். திடீர்னு பார்த்தா அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை வருதுன்னா இதான் காரணம். இந்த ஏழாம் இடத்துலேருந்து சனி வந்து மூன்றாம் பார்வையை ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் வாக்குவாதம், அடிதடி சண்டை கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கியம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, சங்கடப்பட்டுட்டு இருக்காருன்னா இப்போ கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. அவருக்கு மருத்துவ ரீதியான சங்கடங்கள் அதிகரித்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறதுக்கோ இல்லை வீட்டில் பெட் ரிட்டனாக இருக்கிறதுக்கோ வாய்ப்புகள் வரும். அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்கணும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வது கொள்வதற்கு அல்லது திடீர் மாற்றங்களை சந்திக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆஞ்சநேயர் வழிபாடு தினமும் செய்ய வேண்டும். அது ஆஞ்சநேயர் வழிபாடு மட்டும் இல்லைங்க, காலையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி லலிதா சகஸ்ரநாம பாராயணம், அப்படி இல்லை அப்படின்னா துர்கா சப்தஸ்லோகி, இதை காலையில் பண்ணிவிட்டு அப்புறம் ஆஞ்சநேயர் வழிபாடு, சாயந்தர வேளையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக தடைகள் விலகும், அவமானங்களிலிருந்து தற்காத்து கொள்வதற்கும் உங்களுக்கு வரக்கூடிய தடுமாற்றங்கள் விலகுவதற்கும் இது உபாயகமாக இருக்கும்.